கொல்லிமலையைச் சேர்ந்த பழங்குடியினர் கல்லூரி மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட கொல்லிமலை சிறப்பு உதவி ஆய்வாளர் காவல்துறையினர் செவ்வாய்க்கிழமை கைது செய்திருக்காங்க. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் ஆயிப்பட்டியைச் சேர்ந்த மோகனகுமார், இவருக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து வயதாகுது. இவர் கொல்லிமலை பாலவந்தி நாடு காவல் நிலையத்துல சிறப்பு உதவி ஆய்வாளராக கடந்த ஆறு ஆண்டுகளாக பணியாற்றி வரார். அந்த காவல் நிலையத்தில் உள்ள காவலர்களுக்கு உணவு சமைத்து தரும் சமையலரின் பத்தொன்பது வயதுடைய மகள் திண்டுக்கல் தனியார் கல்லூரியில இரண்டாம் ஆண்டு படிச்சு வந்திருக்காங்க. கடந்த ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா பணி நிமித்தமாக கொல்லிமலையிலிருந்து ராசிபுரம் நோக்கி சிறப்பு ஆய்வாளர் மோகன்குமார் கார்ல புறப்பட்டிருக்காரு. அப்போது பாத்தீங்கன்னா கல்லூரிக்கு புறப்பட்ட சமையலரின் மகனை ராசிபுரத்தில் அழைத்து சென்று விடுவதாக அவர் தெரிவிச்சிருக்காரு. இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவியும் அவரது தந்தையுமான சமையலர் கார்லையும் ஏறி வந்திருக்காங்க. கொல்லிமலை அடிவாரத்தில் முள்ளுக்குறிச்சி பகுதியில சமையலர் இறக்கிவிட மாணவி மட்டும் சிறப்பு உதவி ஆய்வாளருடன் கார்ல சென்றிருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா மாணவி உதவி ஆய்வாளர் பாலியல் ரீதியாக துன்புறுத்திருக்காரு. மேலும் வெளியில் சொன்னால் அவ்வளவுதான் என மிரட்டலும் விடுத்திருக்காரு. இது தொடர்பாக அந்த மாணவி பெற்றோரிடம் தகவல் தெரிவிக்க நாமக்கல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளர் மோகன்குமார் மீது புகாரும் அளிக்கப்பட்டது. மகளிர் காவல்துறையினர் விசாரணையில மாணவி பாலியல் தொந்தரவுக்கு உள்ளான சம்பவம் உண்மைதான் எனவும் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் விமலா உத்தரவின் பேரில் ஆய்வாளர் வேத பிரிவு செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இரண்டு மணி அளவில் மோகன்குமாரை கைது செய்திருக்காங்க. மக்களை காக்க வேண்டிய காவல்துறையை இது போன்ற குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவது மக்களிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும்.